இந்த Gout அப்படின்றது சமீப காலமாக நிறையா இடங்கள்ல வந்து பரவிட்டே வருது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட உடம்புல இருக்க கழிவுகளை வந்து வெளியேற்றாமல் இருக்கிறது தான். இன்கேஸ் இதை வந்து நம்ம கவனிக்கவே இல்லை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு கிறிஸ்டல்ஸ் படிவமான உப்பு மாதிரி அந்த இடத்துல டெபாசிட் ஆகி அந்த கால் கட்டை விரலே வந்து நமக்கு டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. அடுத்தடுத்து அடுத்தடுத்து உள்ளே சாப்பிட்டுட்டே இருக்கிறது, ஏதாச்சும் ஜங்க் ஃபுட் சாப்பிட்டுட்டே இருக்கிறது, அதனால ஒபீஸ் ஆகிறது, இன்சுலின் சென்சிட்டிவிட்டி அதிகமாகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்னால கூட, இல்லை அதிகமான கார்போஹைட்ரேட் ஃபுட் எடுக்கிறதுனால கூட, ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் இந்த மாதிரி கேசஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜ் ஸ்பெசிஃபிக்காக ஒரு 50+ 60+ இருக்க ஏஜ் குரூப்ஸ்க்கு வரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்துட்டு அவங்களோட போன் டென்சிட்டி வந்து குறையிறதுனாலயோ இல்லை கால்சியம் டெஃபிஷியன்சி வந்து.
Dr.SHREEVARMA's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shreevarma ஆயுர்வேத நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மள நிறைய பேர் இன்னைக்கு கால் வலியில் அவதிப்படுறோம். அந்த வகையில் கவுட்ன்ற டிசீஸ் இப்போ ரொம்பவே காமன் ஆகிட்டு வருது. ஸோ கவுட்னா என்ன, அது எதனால் வந்து வருது, எந்த உணவு முறைகளை சாப்பிட்டா அந்த கவுட்ன்ற பிரச்சனை தீரும், இந்த மாதிரி இன்னும் நிறைய கேள்விகளுக்கு நம்மளுக்கு விடையளிக்க Dr. Revathi மேம் நம்மளோட இணைந்திருக்காங்க. அவங்கள welcome பண்ணிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஸோ கவுட்னா என்ன மேம், அது எதனால் வருது?
கவுட்டுன்றது ஒரு வகையான மூட்டு நோய் தான். அதாவது ஒன் டைப் ஆஃப் Arthritis அப்படின்னே சொல்லலாம். இந்த Gout அப்படின்றது சமீப காலமாக நிறையா இடங்கள்ல வந்து பரவிட்டே வருது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட உடம்புல இருக்க கழிவுகளை வந்து வெளியேற்றாமல் இருக்கிறது தான். அதாவது நம்மளோட உடம்புல இருக்க நைட்ரோஜீனஸ் வேஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நைட்ரோஜீனஸ் வேஸ்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, urea, ammonia, creatinine, uric acid இந்த மாதிரி உப்புகள் தான். இந்த உப்புகள்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளோட சாப்பிட்ற உணவுகள் மூலயமா நம்மளோட குடல் பகுதிக்கு போய் செமித்து பின்பு வந்து நம்மளோட கிட்னி வந்து அதை எக்ஸ்க்ரீட் பண்ணணும். இப்போ இதில் வந்து இந்த யூரிக் ஆசிட் அப்படின்ற லெவல் வந்து எக்ஸ்க்ரீட் ஆகாமல் நம்ம உடம்புல தேங்கிறதுனால நம்மளோட மூட்டுகளில் வரக்கூடிய அசாதாரணமான வலி ப்ளஸ் வந்து வீக்கம், இதை தான் வந்து நம்ம கவுட்டி Arthritis அப்படின்னு சொல்கிறோம்.
ஸோ இப்போ நீங்கள் சொன்னீங்க மேம், இந்த யூரிக் ஆசிட் வந்து செக்ரேட் ஆனால் தான் வந்து நம்ம ஹெல்த்தியாக இருப்போம் அப்படின்னு. பெரும்பாலுமே வந்து இந்த யூரிக் கவுண்ட் வந்து நிறைய பேருக்கு அதிகமாக இருக்கனால தான் இந்த கவுட்ன்ற டிசீஸ் வருது. நிறைய பேருக்கு வந்து கம்மியாக இருந்தாலுமே வருது. ஸோ இது எந்த லெவலில் இருந்தால் கரெக்டாக இருக்கும் மேம்?
இப்போ இந்த யூரிக் ஆசிட் லெவல் வந்து ஆண்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது 3 to 7 milligram per decilitre வந்து இருக்கணும். பெண்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது 2 to 6 milligram per decilitre இருக்கணும். இன்கேஸ் இந்த அளவை விட அதிகமான அளவு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட ஜாயின்ஸை வந்து அது வந்து பாதிக்கும். ப்ளஸ் ஸ்பெசிஃபிக்காக இதில் என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கால் கட்டை விரல், அதாவது பெருவிரல் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த இடத்துல இருக்க ஜாயிண்ட், மைனர் ஜாயின்ட்ஸை வந்து இது அஃபெக்ட் பண்ணும். ஸோ வந்து அந்த இடத்துல ஒரு ரெட்னஸ், அதாவது பார்க்கும்போது விசிபிளாகவே நமக்கு வந்து அது தெரியும். அந்த இடத்துல ஒரு ரெட்னஸ் இருக்கும், ஒரு நல்ல வீக்கம் இருக்கும், ப்ளஸ் வந்து ஒரு தொடுவலியே இருக்கும், டெண்டர்னஸ்ன்னு சொல்லுவோம். தொட்டாலே அந்த இடத்துல எனக்கு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் வந்து நடக்கிறதுக்கும் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி காலையில் தூங்கி எழுந்தோடனே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வலி இருக்கும். இந்த இடத்துல வந்து இந்த பெருவிரலில் இருக்கிறத உப்பு தேங்கி இருக்கிறதுனால. ஸோ வந்து நம்ம இந்த யூரிக் ஆசிட் லெவலை வந்து அதிகமாக்காமல் நம்ம வந்து பார்த்துக்கணும்.
ஓகே மேம், இப்போ கவுட்டுன்ற நோய் வந்து நம்மளால் உணவு முறைகளில் வச்சே வந்து குணப்படுத்த முடியுமா, இல்லை வந்து இது ஃபுல்லாகவே மெடிசன்ஸ் பேஸில் தான் போகணுமா மேம்?
இப்போது இந்த கவுட்டி Arthritis அப்படின்றது வந்து நம்ம உடம்புல இருக்க ஒரு உப்பு, அதாவது யூரிக் ஆசிடோட லெவல் வந்து அதிகமாகிறதுனால தான் வருது அப்படின்னு சொல்லி சொன்னோம். இன்கேஸ் இதை வந்து நம்ம கவனிக்கவே இல்லை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு கிறிஸ்டல்ஸ் படிவமான உப்பு மாதிரி அந்த இடத்துல டெபாசிட் ஆகி அந்த கால் கட்டை விரலே வந்து நமக்கு டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. ப்ளஸ் வந்து இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா யூரிக் ஆசிட் லெவல் ஜாஸ்தியாக இருக்கு அப்படின்னு நம்ம பெரும்பாலான டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சிக்கன் சாப்பிடாதீங்க, மட்டன் சாப்பிடாதீங்க, ரெட் மீட் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஸ்பெசிஃபிக்காக அந்த ரெட் மீட் எடுக்கும்போது நமக்கு என்ன ஆகும்னா நேச்சுரலாகவே பாடியில் வந்து யூரிக் ஆசிடோட லெவல்ஸ் வந்து அதிகமாகும். ஆனால் இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, சைவக்காரங்களும் இருப்பாங்க, டாக்டர் நான் எந்த சிக்கன் மட்டனும் சாப்பிட்றதில்ல, மீனும் சாப்பிட்றதில்ல, நான் டெய்லி சைவம் தான் சாப்பிட்றேன், ஆனாலும் எனக்கு யூரிக் ஆசிடோட லெவல்ஸ் வந்து அதிகமாகவே தான் டாக்டர் இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்ற கொஷினையும் வைப்பாங்க. ஸோ வந்துட்டு நம்ம உடம்புல வந்து பியூரின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதாவது நம்ம ஃபுட் எல்லாமே வந்துட்டு பியூரின்ல ஃபுட் எல்லாமே வந்து நம்ம சாப்பிட்ற ஃபுட் எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம லிவர் போய் ஸ்டோரேஜ் ஆகும். இப்போ நம்ம குளுக்கோகான் அப்படின்ற ஒரு சத்தா வந்து அங்கே வந்து ஸ்டோர் ஆயிருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காலையில் ஒரு உணவு சாப்பிடுவோம், மதியம் ஒரு உணவு சாப்பிடுவோம், இரவு ஒரு உணவு சாப்பிடுவோம். நம்ம சாப்பிட்ற உணவுகள் எல்லாமே குளுக்கோஸாக படிவமாக நம்ம உடம்புல கன்வெர்ட் ஆகும். குளுக்கோகானாக நம்மளோட கல்லீரலில் வந்து ஸ்டோரேஜ் ஆயிருக்கும். இப்போ வந்து அந்த குளுக்கோகான் ஸ்டோரேஜ் ரிசர்வ் எதுக்கு வச்சிருக்கு அப்படின்னா, நம்ம எப்பயாச்சும் நம்ம சாப்பிடல, நம்ம டயர்டாக இருக்கோம் அப்படின்னா அதை வந்து எல்லா செல்ஸ்க்கும் அனுப்பும். இப்போ இந்த தேவைகளை வந்து நம்ம வந்து இது பண்ணுறதே கிடையாது. அடுத்தடுத்து அடுத்தடுத்து உள்ளே சாப்பிட்டுட்டே இருக்கிறது, ஏதாச்சும் ஜங்க் ஃபுட் சாப்பிட்டுட்டே இருக்கிறது, அதனால ஒபீஸ் ஆகிறது, இன்சுலின் சென்சிட்டிவிட்டி அதிகமாகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்னால கூட, இல்லை அதிகமான கார்போஹைட்ரேட் ஃபுட் எடுக்கிறதுனால கூட, இல்லை சுகர் ஐட்டம்ஸ் நிறையா எடுக்கிறது, அப்படி இல்லைன்னா நான் ஃப்ரூட் டயட்டில் இருக்கேன் டாக்டர், நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 1 மந்த் ஃப்ரூட் டயட்டில் இருந்துட்டு ஒரு 5 kg 10 kg reduce ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறது, இது வந்து ஒரு ஆரோக்கியமான உடல் எடை இழப்பே கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த மாதிரியான ஜூஸ் டயட் எடுக்கிறது, ஃப்ரூட் டயட் எடுக்கிறது, அப்படி இல்லை அப்படின்னா வந்து அதிகப்படியான புரதங்கள் எடுக்கிறது. அதாவது நான் ஜிம்முக்கு போகிறேன், எனக்கு வந்து ஜிம்மில் இருக்கிற அந்த சார் வந்து எனக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு, நீங்கள் வந்து இந்த ப்ரோட்டீன் ஷேக் எடுத்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு மசில் பில்டப் கரெக்டாக இருக்கும், பாடி பில்டப் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான நமக்கு தேவையில்லாத விஷயங்களை நம்ம நிறைய எடுத்துக்கும் போது நமக்கு வந்து இந்த யூரிக் ஆசிடோட லெவல்ஸ் எலிவேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது.
இப்போது நீங்கள் சொன்னீங்க ஜிம் போனால் வந்து இந்த மாதிரி ப்ரோட்டீன் ஷேக்ஸ்லாம் கொடுப்பாங்க, அதை நம்ம இன்டேக் பண்ணணும் அப்படின்லாம். ஸோ இப்போ ஜிம் போனீங்கன்னா வந்து பேசிக்காகவே ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் அப்படின்றது வந்து ரொம்ப மெயின். அந்த ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் பண்ணும்போது அந்த வீக்கம் வந்து இன்னும் வேர்சன் ஆகிற ஸ்டேஜ் போகுமா, இல்லை அது எந்த மாதிரியான விளைவுகளை கொடுக்கும் மேம்?
கண்டிப்பாக வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, நமக்கு ஒரு ஜாயிண்ட் பெயினே இருக்குது, ஆர்டினரியாக ஒரு மூட்டில் ஒரு வலி இருக்குது, இல்லை கால் மூட்லேயோ ஒரு கை மூட்லேயோ ஒரு தோள்பட்டை மூட்லேயோ வலி இருக்குது அப்படின்னா, நம்ம மேலும் மேலும் நம்மளோட தசைகளையும் அதோட இருக்க கார்டிலேஜ் தசை நார்களை இல்லை அதோட எலும்பை வந்து நம்ம டேமேஜ் பண்ணாமல் இருக்கணும்னா கொஞ்ச நாள் நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஒர்க் அவுட்ஸில் வந்து இறங்கணும். உடனடியாக வந்துட்டு நான் வந்து இப்போவே ஜிம்மில் ஜாயின் பண்ணி நான் வந்து பாடி பில்டப் பண்ணிடுவேன் டாக்டர், இந்த ப்ரோட்டீன் ஷேக்கு குடிச்சு எனக்கு இப்படி ஆயிடுச்சு, இந்த மாதிரியான விளம்பரங்கள்னாலேயே வந்து நிறைய பேர் வந்து வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களும் சரி, போத் நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கும் சரி, இந்த மாதிரி பக்க விளைவுகள் வந்து நிறையா வருது.
இப்போது கவுட்டுன்ற நோய் வந்து வயசானவங்களுக்கு மட்டும்தான் வருமா, இல்லை யங்ஸ்டர்ஸ்க்குமே வருமா மேம்?
பெரும்பாலும் வந்து நான்வெஜ் நிறையா சாப்பிட்றவங்களுக்கு வரும். சைவக்காரவங்களா இருந்தாங்க அப்படின்னா வந்துட்டு கொஞ்சம் வந்து இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் மாதிரி ஃபாலோ பண்ணால் அது வராது. இப்போ வந்து திடீர்னு தொடர்ச்சியாக சாப்பிட்றது, அதாவது வந்துட்டு கார்போஹைட்ரேட் ஃபுட்ஸாக நிறைய எடுக்கிறது. காலை டிஃபன் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு 3 இட்லி அல்லது ஒரு பொங்கல் எடுக்கிறது, மதியமும் மறுபடியும் ரைஸு, மறுபடியும் நைட்டும் ரைஸு, இந்த மாதிரி எடுத்துக்காம அவங்களோட டயட் பேட்டர்னை வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மார்னிங் நீங்கள் வந்து ஒரு 2 இட்லிஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு கப் வந்து சுண்டல் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஒரு 2 அவித்த முட்டை எடுத்துக்கலாம். அவிச்ச முட்டையில் வந்து ஃபுல்லாக சாப்பிடாம வெள்ளை மட்டும் எடுத்துக்கலாம், ஒயிட் கரு மட்டும் எடுத்துக்கலாம், ஒயிட் யாக் மட்டும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான ஃபுட் பேட்டர்ன்ஸை ப்ரோட்டீன் ஹெவியாக வேணும் அப்படின்னா வந்துட்டு நம்ம வந்து எக்கு ப்ளஸ் வந்துட்டு ஸ்ப்ரவுட்ஸு, அப்படி இல்லைன்னா வேக வைத்த சீரியல்ஸ், சுண்டல்ஸ் ஏதாச்சும் ஒன்று இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரும்போது நமக்கு நல்ல பவர் பேக் ப்ரோட்டீன்ஸ் கிடைக்கும். அப்படி இல்லையா வீட்லேயே சத்து மாவு மாதிரி அரைச்சி அதை கஞ்சியாக வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் ஃபாலோ பண்ணும்போது நம்ம வந்து அனாவசியமாக ப்ரோட்டீன் ஷேக்குக்கு போகாமல் நம்மளோட வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ண புரத உணவுகள் எடுக்கும்போது நமக்கு யூரிக் ஆசிடோட லெவல் வந்து எலிவேட் ஆகாது.
ஸோ இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து இந்த கவுட்டுன்ற நோயை தீர்க்க எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க மேம்? அப்புறம் எந்த மாதிரியான மெடிசன் சாப்பிட்டா இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும்?
வாத பித்த கபம் அப்படின்னு நம்ம 3 விஷயங்கள் வந்து நம்ம உடம்புல இருக்கும். இந்த வாதம் வந்து பாதிக்கப்படுறதுனால நமக்கு வந்து இந்த Arthritis வரலாம், ப்ளஸ் வந்து ரெட் மீட் நிறைய எடுக்கிறதுனாலையும் வரலாம். ஸோ ஃபஸ்ட் திங் வந்துட்டு நம்ம ரெட் மீட்டை வந்து அவாய்ட் பண்ணிடுறோம். அதே மாதிரி தேவையான புரதங்கள் எவ்வளோ எடுக்கிறோம் அப்படின்றதையும் நம்ம பார்த்துக்கணும். அடுத்து வந்து நம்மளோட ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரூனில் கேப்சூல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேப்சூல்ஸ் இருக்குது. அது வந்து காலை 2 இரவு 2 உணவுக்கு பின்பு எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ்லேருந்து நீங்கள் விடுபடலாம்.
இப்போ கவுட்டுன்ற நோயை வந்து நான் கண்டுக்கலன்னா அது என்ன மாதிரியான பக்க விளைவுகளை கொடுக்கும் டாக்டர்?
இப்போது Gout வரதுனால நான் சொன்னேன் கால் பெருவிரல்ல இருக்க செல்ஸை ஃபுல்லாக டேமேஜ் பண்ணி அந்த இடத்துல ஒரு ஸ்வெல்லிங், அதாவது ரெட்னஸ்ஸு, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கொடுக்கும். இப்போ இதே நம்ம கண்டுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா இந்த உப்பு, இந்த யூரிக் ஆசிட் எல்லாமே வந்து நல்லா அதில் டெபாசிட் ஆகி கிறிஸ்டல்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆயிரும். இதனால என்ன ஆகும்னா கால் அதோட படிவமே சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. இது கால் விரல்களில் மட்டும் இல்லாமல் அடுத்து முட்டில் கூட வரலாம், ஒரு சிலருக்கு கை மூட்டில் கூட வரலாம். இந்த மாதிரியான சின்ன சின்ன ஜாயின்ஸ் ஒவ்வொரு ஸ்டேஜையாக விட்டுட்டு அடுத்தடுத்த ஜாயின்ஸை வந்து அஃபெக்ட் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ வந்து அந்த உருவமே டாஃபியாக வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ நார்மலாக நடக்கிறவங்க வந்து கால் வந்து லைட்டாக வந்துட்டு அந்த பெருவிரலே பார்த்திங்க அப்படின்னா பெண்டான மாதிரி இருக்கும். இந்த நிறைய பேருக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அதோட மெயினான பக்க விளைவாக இருக்கும். ப்ளஸ் இன்கேஸ் கண்டுக்கலை அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு கிட்னி ஸ்டோன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட நிறையா இருக்குது. இன்கேஸ் அதையுமே நம்ம கண்டுக்கல அப்படின்னா நீடித்த சிறுநீரக நோய்கள், அதாவது க்ரானிக் கிட்னி டிசீஸ் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து நம்மளோட கழிவுகளை வந்து நம்மளோட உடம்புல இருந்து அப்பப்பவே வெளியேற்றணும். அப்படி இல்லை நம்ம சாப்பிட்ற உணவுகள் மூலயமா வந்து நேச்சுரலாகவே அது வந்து ப்ரொடியூஸ் ஆகி வெளியேறணும். அப்படி வெளியேற்றலை அப்படின்னா வந்து நம்மளோட மெடிசின்ஸை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கவுட்லேருந்து சீக்கிரமாக வெளியே வரலாம்.
இப்போ மூட்டு வலின்னு பார்த்தீங்கன்னா அது நிறைய வகைகளில் போகுது. ஸ்பெசிஃபிக்காக இந்த Gout அப்படின்ற டிசீஸ் வந்து பரம்பரை வியாதியா இல்லை எப்படி மேம்?
இப்போது மூட்டு வலி வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வயோதிகத்தினால வரும். அதாவது இந்த ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் இந்த மாதிரி கேசஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜ் ஸ்பெசிஃபிக்காக ஒரு 50+ 60+ இருக்க ஏஜ் குரூப்ஸ்க்கு வரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்துட்டு அவங்களோட போன் டென்சிட்டி வந்து குறையிறதுனாலையோ இல்லை கால்சியம் டெஃபிஷியன்சி வந்து இருக்கிறதுனாலையோ வந்து அவங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இல்லை அப்படின்னா வந்து எலும்பு தேய்மானம் இருக்கும். இதெல்லாம் வந்து டியூ டு ஏஜிங்னால நடக்கிறது. பட் ஆனால் இந்த கவுட்டி ஆர்த்ரைட்டிஸை பொறுத்த வரைக்கும் என்ன ஏஜ் குரூப்புக்கு வேணாலும் வரலாம். ப்ளஸ் வந்து பரம்பரையாகவும் வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. 30 to 40% வந்து கவுட்டி Arthritis வந்து ஜெனட்டிக்காக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இனிஷியலாகவே ஏர்லி ஸ்டேஜ்லேயே உங்களுக்கு வந்து கரெக்டாக ஸ்பெசிஃபிக்காக அந்த கட்டை விரலில் வலி இருக்குது, இல்லை அந்த இடத்துல ஒரு வீக்கம் இருக்குது, இல்லை அந்த இடத்துல ஒரு சின்ன இன்ஃப்ளமேஷன் மாதிரி இருக்குது, டாக்டர் எங்கேயோ இடிச்சிட்டேன் போல, அந்த மாதிரி இல்லாமல் அலட்சியமாக இல்லாமல் என்ன பிரச்சனைன்றதை பார்த்து இனிஷியல் ஸ்டேஜ்லேயே அதுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ்லேருந்து நீங்கள் வெளியே வரலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா டாக்டர், நம்ம எந்த மாதிரியான லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணால் இந்த Gout டிசீஸ்லேருந்து நம்ம ரிலீவ் ஆகலாம்?
மெயின் திங் வந்து நம்மளோட உணவு பழக்க வழக்கங்களை வந்து நம்ம மாற்றணும். ப்ளஸ் வந்து நம்மளோட ஃபிசிக்கல் இன்ஆக்டிவிட்டி அதை வந்து சேஞ்ச் ஓவர் பண்ணணும். ஃபுட் ஹேபிட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது லோ கார்ப் டயட்ஸ் வந்து நம்ம நிறையவே வந்து சஜஸ்ட் பண்ணலாம் இந்த மாதிரி கவுட்டி Arthritis கேசஸ்க்கு. இந்த லோ கார்ப் டயட் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய வந்துட்டு நம்மளோட உணவுகளில் வந்து இது எடுத்துக்கலாம், அதாவது எக் எடுத்துக்கலாம், புரதச்சத்துள்ள உணவுகள் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா வந்துட்டு ஃப்ரூட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கூட ஃப்ரூட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதில் இருக்க ஃப்ரக்டோஸ் கூட நமக்கு வந்து இந்த யூரிக் ஆசிட் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து ஃப்ரூட் டயட்டுன்னு போகும்போது நான் டெய்லி வந்து ஒரு கிலோ பழம் சாப்பிடுவேன் அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ஹாஃப் கொய்யா எடுத்துக்கலாம், இல்லை வந்துட்டு ஒரு ஹாஃப் ஆப்பிள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான ஃப்ரூட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து மாவுச்சத்துள்ள உணவுகளை வந்து பெரும்பான்மையாக வந்து குறைக்கிறது நல்லது.
இப்போ Gout இருக்கக்கூடிய பர்சன்ஸ்க்கு வந்து என்ன மாதிரியான ஹோம் ரெமிடிஸ் வந்து அவங்க ஃபாலோ பண்ணலாம் மேம்?
ஹோம் ரெமெடிஸ்ன்னு சொல்லும்போது ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி டயட்ஸ் எடுத்துக்கலாம். ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ரொம்ப பெஸ்ட் அப்படின்னா வந்து மஞ்சள் எடுத்துக்கலாம். மஞ்சள் வந்து ஒரு சிறந்த வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ட்ரக். நம்மளோட டெய்லி காலையில் நீங்கள் வந்துட்டு டீக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு கிளாஸ் வெந்நீரில் வந்து கொஞ்சம் சிறிது மஞ்சத்தூள் சேர்த்து அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து அதை வந்து நம்ம குடிச்சிட்டே வரலாம். சால்ட் எடுக்காமல், எதுலேயுமே சால்ட் எடுக்காமல், ரிஃபைன்டு சுகர்ஸ் இதெல்லாம் எடுக்காமல் இருக்கலாம். ப்ளஸ் வந்து நான் இல்லை டாக்டர் நான் நாட்டு சக்கரை போட்டுக்குவேன் அப்படின்னா கூட அதில் கூட வந்து நமக்கு வந்து ஃப்ரக்டோஸ் இருக்குது. ஸோ வந்து அதற்கு பதிலாக வந்துட்டு இஞ்சி வந்து நல்ல தோல் சீவிட்டு அதை வந்து ஒரு டிக்காஷன் மாதிரி போட்டுட்டு அதை வந்து காலையில் ஒரு ட்ரிங்காக ஹெர்பல் ட்ரிங்க் மாதிரி எடுத்துக்கலாம். இஞ்சி தேனூரல் எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு சிறந்த கற்ப மருந்து, சிறந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ட்ரக்கு கூட. ஸோ வந்து இஞ்சி, மஞ்சள் இந்த மாதிரியான உணவுகள் எடுக்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு அது அவங்களுக்கு வந்து இந்த ரொமட்டாய்ட் பேஷண்ட்ஸ்க்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும்.
ஸோ இன்னைக்கு கவுட்னா என்ன, என்ன மாதிரியான உணவு பழக்கங்களை சாப்பிட்டா வந்து அது Gout வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும் சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் ரொம்ப தெளிவாகவே எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. Thank you doctor.
நன்றி.
அண்ட் I hope இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும். இதே மாதிரி இன்னும் நிறைய ஹெல்த் பேஸ்ட் கண்டென்ட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க ஸ்ரீவர்மா ஆயுர்வேதா சேனலை தொடர்ந்து பாருங்கள். Until then, this is bye from Harshini.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Dr.SHREEVARMA's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
ஜனவரி 2ஆம் வாரம் 5ஆம் தேதி திங்கட்கிழமை கோடம்பாக்கத்தில் காலை 7 மணி முதல் இரவு 9 மணி வரையிலும், 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை திருவண்ணாமலையில் காலை 7 மணி முதல் மதியம் 3 மணி வரையிலும், 7ஆம் தேதி புதன்கிழமை தஞ்சாவூரில் காலை 6 மணி முதல் மாலை 4 மணி வரையிலும், 8ஆம் தேதி வியாழக்கிழமை கும்பகோணத்தில் காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரையிலும், 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சிதம்பரத்தில் காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரையிலும், 10ஆம் தேதி சனிக்கிழமை பாண்டிச்சேரியில் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரையிலும் ஸ்ரீவர்மா ஆயுர்வேத மருத்துவமனையின் Wellness குருஜி அவர்களை சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111. ஆச்சாரியா டாக்டர் Shree Varma அவர்களும் Wellness குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anees Fathima Ambattur, doctor Anitha Kodambakkam, doctor Jayarupa Manapakkam, doctor Radha Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Hasini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Suryabharathi Trichy, doctor Abirami Thanjavur, doctor Abina Movisha Madurai, doctor Jabaseen Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Sonali Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Sithanar Mumbai.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் Shree Varma PCR Maharaja தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.